mk.stalin-ஓ.பி.எஸ் போட்ட 3200 கோடி டீலிங்! பார்க்கில் சந்தித்த போது போட்டுக்கொண்ட ஒப்பந்தம், விடாமல் துரத்தும் sapareesan. வணக்கம் நண்பர்களே. அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியால் ஓரங்கட்டப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் கடந்த மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து போட்டியிட்டார். இந்நிலையில் பிரதமர் மோடியை சந்திக்க தனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்காததால் NDA கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக தெரிவித்துவிட்டு மு.க.ஸ்டாலினுடன் சந்திப்பு நடத்தினார். குறிப்பாக அவர் அதிகாலையில் நடைபயிற்சி செல்லும் பார்க்கில் சந்திப்பு நடத்திய ஓபிஎஸ் அன்று மாலை மீண்டும் மு.க.ஸ்டாலினை அவரது இல்லத்தில் சந்தித்தார். அப்போது அவர் திமுக கூட்டணியில் இணைய போவதாக பேசப்பட்டாலும் அதை ஓபிஎஸ் உறுதிப்படுத்தவில்லை. இந்நிலையில் திமுக தரப்பு அவரை கூட்டணிக்கு அழைத்து வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த நேரத்தில் மு.க.ஸ்டாலினை ஓபிஎஸ் சந்தித்ததின் பின்னணியில் வேறொரு முக்கிய சம்பவம் நடந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது என்னவென்றால், சென்னையில் மிகப்பெரிய அளவில் கட்டுமான தொழில் செய்து வரும் ஒரு நிறுவனத்திடம் தமிழ்நாட்டில் உள்ள பல அரசியல் புள்ளிகளும் முதலீடு செய்து வருகிறார்களாம். அந்த வகையில் ஓபிஎஸும் அந்த நிறுவனத்திற்கு 3200 கோடி ரூபாய் முதலீடு செய்திருக்கிறார். ஆனால் அந்த பணத்தை அவர் திருப்பி கேட்டபோது தங்களுக்கு பெரிய அளவில் கட்டுமான பணி நடப்பதால் இப்போதைக்கு அவ்வளவு தொகையை திருப்பி தர முடியாது என்று கூறிவிட்டார்களாம். இந்த விஷயத்தை வெளியில் சொன்னாலும் இவ்வளவு பணம் எப்படி வந்தது, இதற்கு ஓபிஎஸ் வரி கட்டினாரா என்பது போன்ற சிக்கல்கள் ஏற்படும் என்பதனால்தான் மு.க.ஸ்டாலின் வாக்கிங் செல்லும் நேரம் பார்த்து அவரை சந்தித்து இந்த விஷயத்தை கூறியிருக்கிறார் ஓபிஎஸ். அதன் பிறகுதான் அன்று மாலை அவரது தனது வீட்டுக்கு வர வைத்த மு.க.ஸ்டாலின் அந்த 3200 கோடியை மீட்டு தருவதாக சொன்னதோடு விரைவில் அதை ஓபிஎஸ்க்கு மீட்டும் கொடுத்துள்ளாராம். குறிப்பாக இந்த விஷயத்தை மு.க.ஸ்டாலின் மருமகன் sapareesan இறங்கி அந்த நிறுவனத்திடம் ஓபிஎஸ் கொடுத்த 3200 கோடியை மீட்டு கொடுத்திருக்கிறார். இப்படி ஒரு மிகப்பெரிய டீலை ஓபிஎஸ்க்கு மு.க.ஸ்டாலின் முடித்து கொடுத்ததை அடுத்து மிகப்பெரிய கமிஷனும் கைமாறியுள்ளதாம். ஆனாலும் தற்போது sapareesan தொடர்ந்து ஓபிஎஸ்ஐ திமுக கூட்டணிக்கு வருமாறு துரத்தி கொண்டு வருவதாகவும் கூறுகிறார்கள். ஆனால் ஓ பன்னீர்செல்வமோ இத்தனை காலமும் அதிமுகவில் இருந்துவிட்டு அந்த கட்சிக்கு தான் ஓட்டு கேட்டு வந்தேன், திமுகவுக்கு எதிரான அரசியல் செய்தேன், அப்படி இருக்கும்போது திடீரென்று நான் திமுக கூட்டணிக்கு வந்து ஓட்டு கேட்டால் ஏற்கனவே எனக்கு வாக்களித்த அதிமுகவினர் மீண்டும் வாக்களிக்க மாட்டார்கள், அதனால் எனது அரசியல் வாழ்க்கையில் இன்னும் பெரிய அளவில் பின்னடைவு ஏற்படும் என்று பிடிகொடுக்காமல் தொடர்ந்து இழுத்தடித்து வருகிறாராம். என்றாலும் சபரீசனை தொடர்ந்து இன்னும் சில திமுக அமைச்சர்களும் அவரை கூட்டணிக்கு வருமாறு விடாமல் துரத்துவதாகவும் கூறுகிறார்கள். ஆக மு.க.ஸ்டாலினிடத்தில் உதவி கேட்டு போய் இப்போது சரியான சிக்கலில் சிக்கிக் கொண்டு உள்ளார் ஓபிஎஸ். அடுத்த செய்தி, விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் மனித வெடிகுண்டுகள், 1 கோடி பேருக்கு ஆபத்து, மும்பையை அலறவிட்ட லஷ்கர் இ தொய்பா.
தற்போது மும்பையில் விநாயகர் சிலைகளை கரைக்கும் நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இன்று பல பகுதிகளில் இது நடைபெற உள்ளது. இந்த நிலையில் மும்பை போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு வந்துள்ள ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதில் மும்பை நகரம் முழுவதும் விநாயகர் சிலைகளை எடுத்து செல்லக்கூடிய 34 வாகனங்களில் மனித வெடிகுண்டுகளை அனுப்பி தாக்குதல் நடத்தப் போவதாக ஒரு அதிர்ச்சி செய்தி வந்துள்ளது. குறிப்பாக மும்பையில் விநாயகர் சிலைகள் 10 நாட்கள் வழிபாட்டுக்கு பிறகு இந்த சிலைகளை கரைக்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த விநாயகர் சிலை கரைக்கும் நிகழ்வுகளில் 10 லட்சம் பேர் திரளுவார்கள். இதனால் மும்பை நகரம் முழுக்க பெரிய அளவில் பாதுகாப்பு போடப்பட்டு வருகிறது. இந்த நேரத்தில் தான் இந்த வெடிகுண்டு மிரட்டல் வந்து பலத்த அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாம். அதோடு அந்த மெசேஜ் கொடுத்தவர்கள் தாங்கள் லஷ்கர் பயங்கரவாத அமைப்பு சார்ந்தவர்கள் என்றும் அடையாளப்படுத்தியுள்ளார்களாம். அது மட்டுமின்றி 14 பாகிஸ்தானிய பயங்கரவாதிகள் இந்தியாவுக்குள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அந்த மெசேஜில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாம். அவர்களிடத்தில் 400 கிலோ RF வெடிகுண்டுகள் உள்ளதாம். இந்த வெடிகுண்டுகளை அவர்கள் வெடிக்க செய்தால் 1 கோடி பேர் உயிரிழப்பார்கள். மும்பை விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் எப்போது வேண்டுமானாலும் இந்த குண்டு வெடிக்கப்படலாம் என்று ஒரு பேரதிர்ச்சியை கொடுத்துள்ளார்களாம். இதையடுத்து மும்பை போலீசார் அலர்ட் ஆகியுள்ள நிலையில் நகரம் முழுக்க தீவிரவாதிகள் நடமாட்டம் இருக்கிறதா என்பதை கண்காணிக்க தொடங்கியுள்ளார்களாம். அது மட்டுமின்றி பயங்கரவாதிகளை கண்டறியக்கூடிய ரகசிய போலீசார் களத்தில் இறங்கி தீவிர புலனாய்வில் ஈடுபட்டுள்ளார்களாம். இந்த விநாயகர் ஊர்வலம் நடைபெறும் அனைத்து பகுதிகளிலும் ஆயிரக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டு தீவிரமாக கண்காணித்து வருகிறார்களாம். சந்தேகப்படும்படியான நபர்கள் தென்பட்டால் அவர்களை உடனே கைது செய்து அங்கிருந்து அப்புறப்படுத்தவும் திட்டமிட்டுள்ளார்களாம். அது மட்டுமின்றி விநாயகர் சிலைகளை கரைப்பதற்கு வாகனங்களை எடுத்து செல்லும் முக்கிய இந்து முன்னணி தலைவர்களிடத்தில் மும்பையை சம்பந்தப்படாத வெளிநபர்கள் யாரேனும் கூட்டத்தில் தென்பட்டால் உடனடியாக அங்கிருக்கும் காவல்துறையிடம் தெரிவிக்க வேண்டும் என்றும் ஒரு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் மும்பையில் இன்று விநாயகர் சிலை கரைக்கும் இந்த நிகழ்வு பெரும் பதட்டத்துடன் நடைபெறும் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, திமுக அமைச்சர்களில் யாருக்கு எத்தனை கோடி சொத்துக்கள் உள்ளது? 10 கோடீஸ்வர அமைச்சர்களின் பட்டியலை வெளியிட்ட ATR. பெரும்பாலான அரசியல்வாதிகள் தாங்கள் தேர்தலில் போட்டியிடும் போது தங்களது உண்மையான சொத்து விவரங்களை கொடுக்க மாட்டார்கள். காரணம், இவர்கள் ஊழல் செய்து சம்பாதித்த சொத்துக்களை பினாமிகள் பேரில் தான் வாங்கியிருப்பார்கள். அதனால் குறைவான சொத்துக்கள் தங்களுக்கு இருப்பதாக மட்டுமே தேர்தல் ஆணையத்தில் கணக்கு காட்டுவார்கள். முக்கிய சொத்துக்களை ரகசியமாக பாதுகாத்து வருவார்கள். இப்படியான நிலையில் தற்போது திமுக அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள முதல் 10 டாப் 10 அமைச்சர்களின் சொத்து விவரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் முதலாவதாக அமைச்சர் ஆர் காந்திக்கு 47.94 கோடி சொத்துக்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு படித்துள்ள இவருக்கு தற்போது 75 வயது. மேலும் 3 குற்ற வழக்குகளில் இவர் சிக்கியிருக்கிறார். அதையடுத்து அமைச்சர் TRP ராஜாவுக்கு 41.81 கோடி சொத்துகள் உள்ளதாம். 44 வயதாகும் இவர் மீது 2 குற்ற வழக்குகள் உள்ளன. அதையடுத்து PTR Palanivel Thiagarajan, இவருக்கு 38.89 கோடி சொத்துகள் இருப்பதோடு 55 வயதாகும் இவர் மீது 4 குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அதையடுத்து அமைச்சர் duraimurugan, இவருக்கு 30.80 கோடி சொத்துகள் உள்ளதாம்.
தற்போது 83 வயதாகும் இவர் மீது 8 குற்ற வழக்குகளும் 2 தீவிர குற்ற வழக்குகளும் உள்ளன. அதையடுத்து துணை முதலமைச்சர் udhayanithistalin, இவருக்கு 29.7 கோடி சொத்துகளும் 43 வயதாகும் இவர் மீது 22 குற்ற வழக்குகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து அமைச்சர் e.v.velu, இவருக்கு 23.32 கோடி சொத்துகள் உள்ளது. 71 வயதாகும் இவர் மீது 7 குற்ற வழக்குகளும் 2 தீவிர குற்ற வழக்குகளும் உள்ளன. அதையடுத்து அமைச்சர் சாமிநாதன், இவருக்கு 21.7 கோடி சொத்துகளும் 57 வயதாகும் இவர் மீது 2 குற்ற வழக்குகள் உள்ளன. அதையடுத்து அமைச்சர் ரகுபதி, 15.32 கோடி சொத்துள்ள இவருக்கு தற்போது 70 வயதாகிறது. இவர் மீது 23 குற்ற வழக்குகள் உள்ளன. அதையடுத்து அமைச்சர் முத்துசாமி, 13.62 கோடி சொத்து மதிப்புள்ள இவருக்கு இப்போது வயது 71 ஆகிறது. இவர் மீது 9 குற்ற வழக்குகள் உள்ளன. அதையடுத்து அமைச்சர் சிவசங்கர், 13.5 கோடி சொத்துகள் உள்ள இவருக்கு 56 வயதாகிறது. இவர் மீது 46 குற்ற வழக்குகளும் 7 தீவிர குற்ற வழக்குகளும் உள்ளன. இப்படி திமுகவின் இந்த 10 அமைச்சர்களும் தங்களுக்கு இவ்வளவு சொத்துக்கள் இருப்பதாக தெரிவித்துள்ள போதும் இது அனைத்துமே பொய்யான தகவல்தான். குறிப்பாக TR பாலுவின் மகனான TRP ராஜாவுக்கெல்லாம் பல ஆயிரம் கோடி சொத்துகள் உள்ளன. அதே போல்தான் அமைச்சர் duraimurugan, e.v.velu, udhayanithistalin போன்றவர்கள் எல்லாம் ஏகப்பட்ட சொத்துக்களுக்கு அதிபதிகள். என்றாலும் தாங்கள் ஊழல் செய்து சம்பாதித்த அனைத்து பணத்தையும் பினாமிகள் பேரில் மூடி மறைத்து வைத்துவிட்டு இப்படி மிக குறைவான சொத்துக்களை தங்களுக்கு இருப்பது போன்று தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றி உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
திடீரென்று பல்டி அடித்த டொனால்ட் ட்ரம்ப். ரஷ்யாவிடம் இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கெடுபிடி செய்தார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் அதற்கு இந்தியா ஒத்துக்கொள்ளவில்லை. இதன் காரணமாகவே இந்திய பொருட்களுக்கு அவர் 50% வரி விதித்தார். இதனால் தற்போது பிரதமர் மோடி சீனா, ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகளுடன் நெருக்கத்தை அதிகப்படுத்தியுள்ளார். அந்த நாடுகளுடன் வர்த்தக ரீதியான உறவும் பலப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது திடீரென்று இந்திய பிரதமர் மோடி எனது நண்பர் என்று பல்டி அடித்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். வெள்ளை மாளிகையில் மீடியாக்களை அவர் சந்தித்த போது இந்தியாவுடன் உறவை புதுப்பிப்பீர்களா என்று அவரிடத்தில் மீடியாக்கள் ஒரு கேள்வி கேட்டார்கள். அதற்கு அவர் பதிலளிக்கையில், தான் எப்போதுமே அதை செய்வேன், இந்திய பிரதமர் மோடியுடன் நண்பராக இருப்பேன், அவர் ஒரு சிறந்த பிரதமர் என்றாலும் ரஷ்யாவிடம் அவர் கச்சா எண்ணெய் வாங்குவது எனக்கு பிடிக்கவில்லை. இதனால் இரண்டு நாடுகளுக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டாலும் கூட எங்களுக்கிடையே மிகச்சிறந்த நட்பு இருந்து வருகிறது. அதனால் எங்களது நட்பில் விரிசல் விழுவதற்கு வாய்ப்பே இல்லை. சில மாதங்களுக்கு முன்பு கூட அவர் அமெரிக்கா வந்தார் என்று கூறியிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். இந்தியாவுக்கு எதிரான வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபட்டதோடு கடுமையான விமர்சனம் செய்து வந்த டொனால்ட் ட்ரம்ப் இப்போது தடாலடியாக பல்டி அடித்திருப்பதற்கு பிரதமர் மோடியும் ஒரு ரிப்ளை கொடுத்திருக்கிறார். அவர் கூறுகையில், டொனால்ட் ட்ரம்பின் உணர்வுகளையும் உறவுகள் குறித்த நேர்மையான மதிப்பினை நான் பாராட்டுகிறேன். இந்தியாவும் அமெரிக்காவும் நேர்மையான முன்னோக்கு சிந்தனை கொண்ட விரிவான உலகளாவிய கூட்டாண்மை கொண்டுள்ளன. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்று பிரதமர் மோடி டொனால்ட் ட்ரம்பின் கருத்துக்கு உடனடியாக தனது பதிலை வெளியிட்டுள்ளார்.
இதன் காரணமாக இந்தியாவும் அமெரிக்காவும் கூடி சீக்கிரமே மீண்டும் நட்பு பாராட்ட தொடங்கி விடுவார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது.